வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 5, 9, x, 17 மற்றும் 21 சராசரி ஆனது 13 எனில் எக்ஸின் மதிப்புன்னு 9th new புக்ல கொடுத்து வச்சிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் இந்த சராசரி என்ன கொடுத்துருக்கான்? 13. அதை அப்படியே சைடில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த 13 முதல் நம்பர் என்ன கொடுத்துருக்கான்? 5. அதான் கூட கழிங்க. 13ல 5 போச்சுன்னா 8ன்னு வரும். அந்த 8 இப்படி எழுதிக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன பண்றேன், இதே 13 9ஆ கூட கழிங்க. 13 9ல கழிச்சா என்ன வரும்? 400 பிளஸ் 400. ஓகேவா? அதை எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 13 இந்த 17ஆ கூட கழிங்க. 13ல 17 கழிச்சா என்ன வரும்? -4ன்னு வரும். கரெக்டா? அந்த -4 இப்படியே போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்றேன், இந்த 13ஆ கூட 21 கழிங்க. 13ல 21 கழிச்சா -8ன்னு வரும். அந்த -8 இங்க போடுங்க. அவ்வளோதாங்க. இதை கூட்டுங்க பார்க்கலாம். அதாவது இங்க பாருங்க, +8க்கும் -8க்கும் கேன்சலா, 4க்கு 4 கேன்சல். ஏன்னா மைனஸ் மைனஸ் கிட்ட 0 தான் வரும். சரிங்களா? ஓவராலாக 0ன்னு வருது. இந்த 0வை இந்த 13ஆ கூட கூட்டிங்க. ஸோ சப்போஸ் நம்பர் இருந்தால் நம்பர் கூட்டிக்க போறீங்க. 0ன்னும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ஆன்சர் 13, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கொஷின் படிக்கும் போதே ஆன்சர் போடலாம். நீங்களும் இதே மாதிரி ஷார்ட்கட்ல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமுக்கான கிளாஸ் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுல ரெண்டாவது நாள் கிளாஸ் வந்தாச்சு. புள்ளியல்ல சராசரியிலிருந்து நான் 5 கணக்குகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு கணக்கு 9th new புக்ல இருந்து, இன்னொரு கணக்கு 2020 TNPSC கேட்டிருக்கான், இன்னொன்று வந்து 2019, ரெண்டு கணக்குமே 2019 கேட்ட கேள்வி. அதுக்கு அடுத்தது 2019 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த 5 கணக்குகள் உங்களுக்கு புரிஞ்சு போனா போதும். இந்த மாடல்ல எப்படி கேட்டாலும் ஆன்சர் போட்டுற முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த 5 கேள்வியும் சேர்த்து ஆன்லைன் டெஸ்டா கொடுத்து வச்சிருப்பேன். ஆன்லைன் டெஸ்ட்னு மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, நான் முதல்ல கொஷின் படிச்சு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் இன்ட்ரோல பார்த்ததே தான். 5, 6 5, 9, x, 17 மற்றும் 21 சராசரி வந்து 13 எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டுட்டான். அதாவது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 மதிப்புகள் கொடுத்து அதோட சராசரி 13 கொடுத்துட்டான். இதுல ஒரு மதிப்பை மட்டும் எக்ஸ்ன்னு வச்சு கேள்வியா கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி கேட்டுட்டானா ரொம்ப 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 ஈஸிங்க. ஒண்ணுமே பண்ணாதீங்க. நான் சொல்றத அப்படியே ஸ்டெப் எழுதிக்கங்க. நான் உங்களுக்கு புரியறதுக்காக இந்த கணக்குல நான் ஸ்டெப் எழுதுறேன். சரிங்களா? அடுத்தடுத்த கணக்குல அதை குறைச்சிக்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க எத்தனை இருக்குது? மொத்தம் 5 எண்கள் இருக்கு. நான் என்ன பண்றேன், உங்களுக்கு புரியறதுக்காக 5 13 எழுதிக்கிறேன். சரிங்களா? ஸோ நல்லா உங்களுக்கு புரியறதுக்கு தான் எழுதுறேன். பட் நீங்க எக்ஸாம்ல இப்படிலாம் எழுதியிருந்தா டைம் ஆகாது, டைம் வந்து அதிகமாகிடும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்கு? 5. அதை கழிச்சுக்குங்க. அதாவது 13ல அந்த எண்ணை கழிச்சுக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. சராசரி 13 கொடுத்துருக்கான் இல்லையா?
இதை மொத எண் 5ல் கழிச்சுக்கணும், அவ்வளோதான். சரியா? அடுத்தது 9 இருக்கு, அந்த 9 இங்கே கழிச்சுங்க. நான் அதுக்கு தான் மைனஸ் போட்டு வச்சிருக்கேன். சரிங்களா? எல்லா நம்பரும் கழிச்சுக்க வேண்டியது தான். இங்கே எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கோம், அதை விட்டுருங்க. நடுவில் எப்படின்னா எக்ஸ் இருந்தால் அதை நம்ம கடைசியாக வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அடுத்தது 17 இருக்கு, அந்த 17 கழிச்சுக்கினேன். அதுக்கு அடுத்தது என்ன நம்பர் இருக்கு? 21 இருக்கு. அப்போ இந்த 21 கழிச்சுக்கிறேன். சரிங்களா? கடைசியாக எக்ஸ்ன்னு இருக்கு, இந்த எக்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ரைட், நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இப்போ என்ன பண்ணுங்க, ஒவ்வொன்றா கழிங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 13ல் 5 போச்சுன்னா மட்டும் வரும் 8ன்னு வரும். அதை 8 எழுதிக்கங்க. ப்ளஸ் மைனஸ் கேர்ஃபுல்லாக போடுங்க, தப்பாச்சுன்னா ஆன்சர் வராது. சரியா? அதே மாதிரி ப்ளஸ் 13ல் மைனஸ் 9 போச்சுன்னா 4ன்னு வரும், ப்ளஸ் 4ன்னு. கரெக்டாக அப்படியே கூட்டல் போட்டுங்க, ப்ளஸ்ல தானே வருது. ஓகேவா? அடுத்தது ப்ளஸ் 13ல் மைனஸ் 17 போச்சுன்னா மைனஸ் 4ன்னு கிடைக்கும். அந்த மைனஸ் 4 போட்டுட்டேன். புரியுதா? அடுத்தது ப்ளஸ் 13ல் மைனஸ் 21 கழிச்சா மைனஸ் 8ன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதை ஃபுல்லாக கூட்டி வரக்கூடிய விடை தாங்க எக்ஸ். அவ்வளோதான். ஓகேவா? புரியுதா பாருங்க. அப்போ நம்ம கூட்டுவோம். இங்கே பாருங்க, 8 8 கேட்டினா 0 தான். அதாவது ப்ளஸ் 8ஐயும் மைனஸ் 8ஐயும் கூட்டினா 0 ஆகிடும். அதே மாதிரி ப்ளஸ் 4ஐயும் மைனஸ் 4ஐயும் கூட்டினா 0வாக இருக்கும். அப்போ இது கூட்டினா மொத்தம் 0 தான் வருது. இந்த 0வை இங்கே நம்ம ஒரு கடைசியாக 13 வச்சிருக்குல்ல, இதாக கூட கூட்டிங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. வேற எதுவுமே ப்ரொசீஜர் இல்லை, ரொம்ப ஈஸி. ஓகேவா? அப்போ 13ஓட 0 கூட்டினா 13 தான் ஆன்சர். சார் புரியுதே, பட் கொஞ்சம் தெளிவாக புரியலையேப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் இன்னொரு கணக்கு எடுத்துருக்கேன். அதில் பார்த்தா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அடுத்ததா ஏழாவது கணக்கு, 9, 6, 7, 8, 5 மற்றும் எக்ஸ் ஆகியவற்றின் கூட்டு சராசரி 8 எனில் எக்ஸின் மதிப்புன்னு 2020 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், நான் அந்த கான்செப்டை மறுபடியும் கூட போட்டுறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இதோட சராசரி என்ன கொடுத்துருக்கான், 8. மொத்தம் எத்தனை நம்பர் இருக்கு பாருங்க, 9ன்னு ஒரு நம்பர், 6ன்றது ரெண்டாவது நம்பர், 7ன்றது மூணாவது நம்பர், 8ன்றது நாலாவது நம்பர், 5ன்றது ஆறாவது நம்பர், எக்ஸ்ன்றது ஏழாவது நம்பர். 7 நம்பராக கொடுத்துருக்கோம். ஆமாம்பா. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேங்க, 1 2 3 4 5 6 7 7 8 நான் போட்டுக்கிட்டேன். சரிங்களா? இதெல்லாம் மேலே வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், இங்கே கொடுத்துருக்கான் பத்தியா, மொதல் நம்பர் என்னது 9, அதை அப்படியே கழிச்சுக்குங்க. புரியுதா? அடுத்த நம்பர் என்ன இருக்குது, 6, அதை அப்படியே கழிச்சுங்க. அடடே, அதுக்கு அடுத்தது வந்து 7, அதை அப்படியே கழிச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8, அதையும் எடுத்துன்னு வந்துங்க கழிச்சுங்க. ஓகே, எல்லாமே மைனஸ் தான். சரிங்களா? அடுத்துக்கு அடுத்தது 5 இருக்குது, 5 தானேங்க. எஸ், அதுக்கு அப்படியே இங்கே 5 இருங்க இருங்க, ஏதோ ஒரு நம்பர் விட்டு நான் 2 இருக்குதே, தப்பாக கூட்டின்னு வரணும். அதாவது 9 போட்டேன், 6 போட்டேன், 7 போட்டேன், 8 போட்டேன், 5 போட்டேன், அப்புறம் 5 போட்டுனா இருங்க, ஏதோ ஒரு மிஸ் ஆகுது. நான் என்ன கான்செப்ட் ஒழுங்காக கொண்டு வரேன்னா 1 2 3 4 5 6 7 தான் கரெக்டு. இருங்க, நம்பர் மறுபடியும் போடுவோம். நமக்கு வந்து இங்கே செட் ஆகலையே, எட்டம் எட்ட போதே, நம்ம அப்படியே கூட கழிச்சுக்கலாம். இருந்தாலும் நான் உங்களுக்கு புரியுற மாதிரி எதுவுமே அதனால தான். ஃபஸ்ட்டு 9ங்க கரெக்டாக, அதுக்கப்புறம் 6ங்க கரெக்டாக, அதுக்கு அடுத்தது -7ங்க போட்டுக்கிறேங்க கரெக்டுங்களா. அதுக்கு அடுத்தது -8 கொண்டு வந்துடுறேங்க கரெக்டு. அதுக்கு அடுத்தது -5, அடடா 1க்கா எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், சரி விடுங்க. அதுக்கு அடுத்தது எக்ஸ் கரெக்டாக புரியுதுங்களா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை சரிங்களா. இதை மனசுலேயே போடணும், உங்களுக்கு புரியத்துக்காக ஒரு ஸ்டெப் எழுதுறேன் சரிங்களா. அப்போ இந்த 8 கிடையாது ஓகேங்களா, கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க. அப்போ இப்போ பாருங்க, +8ல் -9 போனால் இம்புட்டு வரும் பாருங்க, -1ன்னு வரும். இதை கேர்ஃபுல்லாக போடுங்க, ப்ளஸ் மைனஸ் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும் சரிங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா +8ல் -6 போச்சுன்னா எம்புட்டு வருது, 2ன்னு வரும் சரிங்களா. அது வந்து எவ்வளோ இருக்கும், +2ன்னு வரும் கரெக்டாக, ரைட். அதுக்கப்புறம் +8ல் -7 போச்சுன்னா +1ன்னு வரும், அதை நாங்கள் எழுதிக்கிறேன் கரெக்டாக. அப்புறம் 8ல் 8 போச்சுன்னா 0 வரும், அந்த 0 அப்படியே எழுதிங்க, கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும் சரிங்களா. +0 போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 8ல் -5 போச்சுன்னா எவ்வளோ வருது பாருங்க, 8ல் 5 போச்சுன்னா +3ன்னு வருங்க கரெக்டா. அவ்வளோதாங்க. இது அப்படியே கூட்டுங்க பார்ப்போம். கூட்டினான்னா இங்கே பாருங்க, முதல்ல இந்த -1ஐயும் +1ஐயும் கழிச்சிட்டேன். அதுக்கப்புறம் 2ஐயும் 3ஐயும் கட்டினா 5ன்னு வந்துங்க. அவ்வளோதாங்க. 5 வந்து +5 கரெக்டா புரியுதுங்களா? +5ன்னு வருது. ஆல்ரெடி இங்கே ஒரு 8 இருக்கா சராசரிக்கு, அந்த சராசரியாக கூட 5 கூட்டிடுங்க. 8 8 கூட 5 கூட்டினா 13. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஓகேவா? இவ்வளோலாம் நீங்கள் போட்டு குழப்பிக்கவே வேண்டாங்க சரிங்களா. நான் சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இதெல்லாம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இங்கே சராசரி 8ன்னு கொடுத்துருக்கானா அதை சைடில் மனசில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, இந்த 8 9ஓட கைங்க அந்த மாதிரி சரிங்களா. 8 1 8 9 கழிச்சா -1 வரும், இந்த மாதிரி போட சொல்கிறேன் ஓகேங்களா. அதுக்கடுத்தது 8 6 கூட கழிங்க. 8ன்றது ப்ளஸ் ஓகேவா, இது ப்ளஸ் மேலே இருக்கும், இந்த 6ன்றது மைனஸாக வச்சுக்கணும் ஓகேங்களா. அப்போ 8ல் 6 போனால் நமக்கு என்ன வரும், +2ன்னு வரும். புரியுதா? அவ்வளோதான். 8ல் 7 கழிங்க, 8ல் 7 போச்சுன்னா -1 +1ன்னு வரும் கரெக்டுங்களா? ரைட்டு. அதுக்கப்புறம் 8ல் 8 கழிச்சா 0 வரும், அந்த 0 நான் அப்படி மைண்டில் எழுதிக்கிறேன். அடுத்தது 8ல் 5 கழிச்சா 3 வரும். அவ்வளோதாங்க. இதை கூட்டுங்க பார்க்கலாம். கூட்டினா நமக்கு இந்த -1க்கும் +1க்கும் கேன்சல் ஆகிடும். 2ஐயும் 3ஐயும் கூட்டினா 5ன்னு வரும். இங்கே நான் தனியாக 8 எடுத்து வச்சிருக்கல சராசரி, அதான் கூட கூட்டிங்க. ப்ளஸ்ல வந்தால் கூட்டுங்க, மைனஸ்ல வந்துச்சுன்னா கழிச்சுங்க, அவ்வளோதான். 8 கூட 5 கூட்டினா 13. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு. அடுத்த செகண்ட் கெட்ட கெட்ட கெட்டன்னு போடலாம். புரியுதுங்களா? புரியுதுப்பா புரியுதுப்பா, இப்போ தெளிவாக புரியுது சாமி. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது 2019 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா 3, 4, x, 7, 10 இவற்றின் சராசரி 6 எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு 2019 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் 6 மேலே இருக்கும். இந்த சராசரி என்ன கொடுத்துருக்கோம், 6, அதை மேலே வச்சுங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொதல் எண் 3 இருக்குது, அதை கழிச்சுக்குங்க.
ஓகேவா? அடுத்தது வந்து 6 மேலே வச்சுக்கிறேன். ரெண்டாவது எண் 4 இருக்குது, அதை கழிச்சுக்கிறேன். புரியுதா பாருங்க. அடுத்தது எக்ஸ் இருக்குது, எக்ஸ் வந்து இப்போ எடுத்துன்னு வராதீங்க, கடைசியாக வச்சுக்கலாம். அடுத்தது 7, அது 7 எடுத்துப்போம். முதல் 6 மைனஸ் 7. ஓகேவா? அடுத்தது 10ன்னு இருக்குது. ஓகே, அப்போ மேலே 6 கீழே 10. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு 6 இங்கே எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். புரியுதா போட்டுது? அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ணணும், அப்படியே கழிங்க. 6ல் மைனஸ் 3 போனால் ப்ளஸ் 3ன்னு கிடைக்கும். கரெக்டாக? ஏன்னா 6 வந்து ப்ளஸில் இருக்குது, 3 வந்து மைனஸில் இருக்குது, கழிச்சா 3 ப்ளஸ்ன்னு வரும். கரெக்டா? ரைட். அதுக்கு அடுத்தது 6ல் ப்ளஸ் 6ல் மைனஸ் 4 போச்சுன்னா ப்ளஸ் 2ன்னு கிடைக்கும். புரியுதா? புரியுதுப்பா. அடுத்தது 6ல் ப்ளஸ் 6ல் மைனஸ் 7 போனால் மைனஸ் 1ன்னு கிடைக்கும். சூப்பர். அதுக்கடுத்தது ப்ளஸ் 6ல் மைனஸ் 10 போச்சுன்னா மைனஸ் 4ன்னு கிடைக்கும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ கழிங்க பார்க்கலாம். கழிக்கலாமா? அதாவது இது ஃபுல்லாக கூட்டுங்க. கூட்டினா இது 5ன்னு வருமா? 3ஐயும் 2ஐயும் கூட்டினா இது மைனஸில் இருக்குது, மைனஸ் 5ன்னு வரும். அப்போ ப்ளஸ் 5ல் மைனஸ் 5 போச்சுன்னா 0 தான் வரும். அடாடாடாடா, 0ன்னா 6 கூட 0 கூட்டினா 6 தான். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இப்போ புரிஞ்சிச்சு பாருங்க. அவ்வளோதாங்க, கடகடன்னு போட்டுடலாம். புரியுதுங்களா? ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த நம்ம இந்த கிளாஸோட நோக்கமே ஒரு டாபிக் எடுத்து அதில் ஒரு டைப் எடுத்து ஒரு கிளாஸ். இப்போ இந்த கிளாஸாக இந்த டைப் ஃபுல்லாகவே முடிச்சிடலாம். சரிங்களா? அது வந்து 5 கணக்கு வந்தாலும் சரி, 15 கணக்கு வந்தாலும் சரி, ஒரு டைப்பு வந்து முடிச்சிடுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் உடனே 10 கணக்கு எடுங்க, 5 கணக்கு எடுங்கன்னு சொல்லாதீங்க. நான் ஒவ்வொரு மாடலுக்கும் ஒரு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். சரிங்களா? அடுத்தது 9வது கேள்வி, 1, 2, 3, x, 5, 6, 7 ஆகியவற்றின் கூட்டு சராசரி 5 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. 2019 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, நம்ம எழுதாமே அப்படியே போடலாமா? ஃபர்ஸ்ட் 5ன்னு எழுதிக்கிறேன். சராசரி 5ன்னு கொடுத்துட்டா அதை எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணு, இந்த 5 எடுத்துட்டு போயிட்டு 1ல கழிக்கணும். சரிங்களா? 5 எப்பவுமே பிளஸ்ல இருக்கும், இங்க இருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே மைனஸ்ல போடணும். ஓகேவா? புரியுதுங்களா? அப்போ 5ல 1 போச்சுன்னா நமக்கு என்ன வரும்? பிளஸ் 4ன்னு வரும். அதை அப்படியே வச்சு கூட்டிக்கிறேன். சரிங்களா? இதுக்கு இருங்க, நம்ம அடுத்தது கூட்டல் வருமான்னு தெரியலையே. அதுக்கடுத்து 5ல 2 கழிங்க. 5ல 2 போச்சுன்னா 3ன்னு வரும் இல்லையா? பிளஸ் 3 தான் வரும். அந்த 3 எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து 5ல 3 கழிங்க. கரெக்டாக 5ல 3 கழிச்சா என்ன வரும்? பிளஸ் 2ன்னு வரும். அதை இங்கே எழுதிக்கிறேன். சரிங்களா? அடுத்தது எக்ஸ்ன்னு இருக்கு, எக்ஸ் நம்ம கடைசியாக வச்சுக்கலாம், விட்டுருங்க. அடுத்தது 5ல 5 கழிச்சா 0ன்னு வரும். அப்போ பிளஸ் 0ன்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்ப்போம். இருங்க, இது இங்கே ஒரு கோடு எக்ஸ்ட்ரா இருக்கு. ஓகே, அதுக்கு அடுத்தது 5ல 6 கழிக்கணும். கரெக்டா? 5ல 6 கழிச்சா மைனஸ் 1ன்னு வரும். அந்த மைனஸ் இங்கே போட்டுக்கிறேன். கரெக்டா? அடுத்தது 5ல மைனஸ் 7 கழிக்கணும். 5ல மைனஸ் 7 போனால் 2ன்னு கிடைக்கும், மைனஸ் 2. கரெக்டா? அவ்வளோதாங்க.
இப்போ இதை கூட்டுங்க சாமி, முடிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்க, இந்த ப்ளஸ் 2க்கும் இந்த மைனஸ் 2க்கும் கேன்சல் பண்ணிடுறேன், ஏன்னா 0 ஆகிடும். அடுத்தது இந்த மைனஸ் 1ல் 3ல் ப்ளஸ் 3ல் மைனஸ் 1 போச்சுன்னா என்ன வரும், நமக்கு 2ன்னு வரும். அப்படியே கூட்டுங்க, 4ஐயும் 2ஐயும் கூட்டினா 6ன்னு வரும். கரெக்டாப்பா? புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி தான், கூட்டல் கழித்தல் தான் சொல்கிறேன், இது கூட புரியலைன்னு சொல்லாதீங்க. இப்போ இந்த 6ன்னு கிடச்சிருக்குல்ல, நம்ம தனியாக இங்கே 5 எழுதி வச்சிருக்கோம்ல, சராசரி 5, அதான் கூட கூட்டிங்க. 5 கூட 6 கூட்டினா 11. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சூப்பர்பா, அடா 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 அடா. இப்போ தெளிவா புரியுதுங்களா? புரியுதுங்க. அடுத்ததா உங்களுக்கு ஹோம்ஒர்க் செம்மு 2019 குரூப் 2 எக்ஸாம். குரூப் 2 2019 நடக்கல, மாடல் கொஸ்டின் பேப்பர் ஒன்று விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா, குரூப் 2க்கு இப்படி தான் வைக்க போறேன்னு அந்த கொஸ்டினில் கேட்டதுங்க. 18, 41, x, 36, 31, 24, 37, 35, 27, 36 இவற்றின் சராசரி 31 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. நீங்க போறது மட்டும் சின்ன சின்ன நம்பரு, எங்களுக்கு மட்டும் பெரிய நம்பராக கொடுக்குறீங்களான்னு கேட்டால் இல்லைங்க, இது ரொம்ப ஈஸி. ஏன்னா 31ல் 18 கைக்கு போறீங்க, 31ல் 41 கைக்கு போறீங்க, 31ல் 36 கைக்கு போறீங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ போடுங்க. இப்போ நான் சொன்ன மெத்தட் புரிஞ்சிருந்தா இப்போ நான் சொன்ன உடனே கட கடன்னு போட்டு ஆன்சர் போட்டுருங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக குட் பேடுன்னு போடுவேன். சரிங்களா? செக் பண்ணுவேன். ஆப்ஷன் ஏ 35 கொடுத்துருக்காங்க, பி 36 கொடுத்துருக்காங்க, சி 25 கொடுத்துருக்காங்க, டி 26 கொடுத்துருக்காங்க. சூப்பர், அவ்வளோதான். புரியுதுங்களா? இந்த மெத்தட் இவ்வளோதாங்க. இதில் எப்படி கேட்டாலும் ஈஸியாக போட்டுற முடியும். நாளைக்கு வேற ஒரு மாடல் எடுத்து அதில் எப்படி இருக்குதோ டெப்த்தாக கிளாஸ் பார்த்துடலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.